இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு முழுவதும் உலகின் ஒவ்வொரு மூலையிலும் பல போர்கள், மோதல்கள் மற்றும் இயற்கை பேரழிவுகள் நடந்து வருவது பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் போர் முதல் ஆப்கானிஸ்தான் மற்றும் பாகிஸ்தானுக்கு இடையிலான பதட்டங்கள், முடிவில்லாத ரஷ்யா உக்ரைன் மோதல் வரை இந்த ஆண்டு முழுவதும் மோசமான செய்திகளைத் தவிர வேறு எதுவும் இல்லை எனச் சொல்லலாம். அது மட்டுமல்லாமல் உலகெங்கிலும் உள்ள பல்வேறு இடங்கள் பேரழிவு தரும் வெள்ளம், பூகம்பங்கள் மற்றும் வெப்ப அலைகள் என வாழ்வதற்கே மிகப்பெரும் சவாலாக உள்ளது. இப்போது இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு முடிவுக்கு வரும் வேளையில் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டிற்கான கணிப்புகள் உலகம் முழுவதும் அச்சத்தையும் கவலையையும் உண்டாக்கத் தொடங்கியுள்ளது. அந்த வகையில் பல்கேரிய நாட்டைச் சேர்ந்த பாபா வங்கா இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டில் ஒரு குறிப்பிடத்தக்க உலகளாவிய பொருளாதார நெருக்கடியை சந்திக்கும் என கணித்துள்ளார். உலகளாவிய சந்தை தொடர்ந்து நிலையற்றதாக இருப்பதால் பணவீக்கம் அதிகரித்து வருகிறது, வட்டி விகிதங்கள் அதிகரித்து வருகின்றன. ஒருவேளை பாபா வங்காவின் கணிப்பு உண்மையாகிவிட்டால் என்ன செய்வது என்பது பற்றி பலரும் சிந்தித்து வருகின்றனர்.